நாம் வாழக்கூடிய இந்த உலகத்துல நூத்தி தொண்ணூத்தி அஞ்சுக்கும் மேற்பட்ட பல நாடுகள் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலுமே விமானம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஸோ போக்குவரத்துக்காக விமானத்தை நம்ம பயன்படுத்துறோம். ஆனாலும் நல்ல தரமான விமானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விமான போக்குவரத்து அப்படின்னு சொல்லக்கூடிய பரிசுகளை தொடர்ந்து ஆறு வருடமாக, அதாவது ஆறு ஆண்டுகளாக ஆறு முறையாக ஒரு தனிப்பட்ட விமான நிலையம் வந்து பாத்தீங்கன்னா விமான போக்குவரத்து வாங்கிட்டு இருக்காங்க. அது எந்த நாடு வந்து இந்த விமான நிலையத்தை வச்சிருக்காங்க, எந்த விமான நிலையம் ஆஹ் இந்த அவார்டை வாங்குறாங்க, எந்த விமான போக்குவரத்து இந்த அவார்டை வாங்குறாங்க அப்படின்ற பதிவு தான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பார்க்க போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவல் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் நடைபெற தெரிவிச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். உலகின் தல சிறந்த விமான நிறுவனம் எந்த நிறுவனம் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம வாழக்கூடிய இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு சீக்கிரமா போகணும்னு சொன்னா கண்டிப்பா விமானத்தை தான் அதிகப்படியா பயன்படுத்துறாங்க. மக்கள் அதிகப்படியாக விமானத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் பார்க்கப்படுகின்றது. அதிக விமான போக்குவரத்து பயன்படுத்தக்கூடிய நாடுகளாகவும் எல்லா நாடுகளுமே வந்து பாத்தீங்கன்னா முன்னிலையில இருக்காங்க. இருக்கக்கூடிய போக்குவரத்துல விமான நிறுவனங்கள்ல எந்த விமான நிறுவனம் உலகின் நம்பர் ஒன் நிறுவனமாக இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ அதுல முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய விமான நிலை நிறுவனம் எந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஏர் கனடா. ஏர் கனடா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விமான நிறுவனம் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நாடுகள்லையும் சிறந்த விமான நிறுவனமாக பார்க்கப்படுகின்றது. தொடர்ந்து ஆறு ஆண்டுகளாக இந்த விமான நிறுவனத்துக்கு, அதாவது ஏர் கனடா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விமான நிறுவனத்துக்கு தொடர்ந்து ஆறு ஆண்டுகளாக முதல் பரிசை இவங்க பெற்றுக்கிட்டு போறாங்க. சோ இந்த விருதை வந்து யார் கொடுக்குறாங்க, சிறந்த விமான நிறுவனமாக தேர்ந்தெடுத்து இந்த நிறுவனத்தை யார் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா Apex two thousand twenty six விருது வழங்கும் விழாவில் கனடாவின் முன்னணி நிறுவனமான Air Canada five star global airline விருதை வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஃபைவ் ஸ்டார் குளோபல் ஏர்லைன் விருதை தொடர்ந்து ஆறாவது முறையாக இந்த ஏர் கனடா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் வந்து வாங்குறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பயணிகளோட, அதாவது அந்த பிளைட்ல டிராவல் பண்ணக்கூடிய பயணிகளோட ஆஹ் தர மதிப்பீடு, அவங்கள எப்படி இவங்க ஆஹ் மேற்கொள்றாங்க, எப்படி வழி நடத்துறாங்க, எப்படி அவங்களுக்கு உண்டான எல்லா சலுகைகளும் கொடுக்குறாங்க, எப்படி வந்து பயணிகளை இவங்க அப்ரோச் பண்றாங்க, பயணிகள் இவங்க கிட்ட எப்படி நடந்துக்கிறாங்க, விமானிகள் எப்படி பயணிகள்கிட்ட நடந்துக்கிறாங்க, இப்படி எல்லா விஷயத்தையும் அப்ரோச் பண்ணி தான் இந்த விருதை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து ஆறு முறையாக ஏர் கனடா இந்த விருதை பெற்றுக்கிட்டு இருக்கு. முக்கியமான விஷயம், ஏர் கனடா என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா அவங்களுடைய பயனுடைய சேவையை வந்து பாத்தீங்கன்னா முன்பதிவுல ஆரம்பிச்சு அவங்க அந்த பயணிகளை கொண்டு போய் அவங்கள தரை இறங்குற வரைக்கும் அவங்களுக்கு உண்டான பாதுகாப்பை உறுதி செய்யற விஷயமா பார்க்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம பயணிகளுக்கு தேவையான விரிவான அம்சங்கள், பரந்த இருக்கைகள், தரமான உணவுகள் மற்றும் சிறந்த ஃபிளைட் என்டர்டைன்மெண்ட் வசதிகளை வந்து இவங்க கொடுக்கறதா பார்க்கப்படுகின்றது. சீட்டோட வசதி, அதாவது பயணிகள் உட்காரக்கூடிய சீட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுகின்றது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா அவங்க சுற்றுச்சூழல்ல அதிகப்படியான கவனம் செலுத்த பார்க்கப்படுகிறது. ஏர் கனடா முக்கிய பங்கு வந்து எரிபொருள் பயன்படுத்தக்கூடிய விஷயத்துல அதிக தொழில்நுட்பங்களை வந்து பயன்படுத்துறாங்க. கார்பன் வெளியீட்டை குறைக்கக்கூடிய நிறைய முயற்சிகளை இவங்க முன்னெடுக்கிற விஷயமா பார்க்கப்படுகின்றது. இதனாலதான் ஏர் கனடா நிறுவனம் தொடர்ந்து ஆறாவது முறையாக உலகத்தில் இருக்கக்கூடிய நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு நாடுகள் இருக்கக்கூடிய எல்லா விமான நிறுவனத்தை காட்டிலும் முதன்மையான முதல் விமான நிலையமாக பார்க்கப்படுகிறது, சிறப்பான விமான நிலையமாக பார்க்கப்படுகின்றது. ஏர் கனடா தொடர்ந்து இந்த சிறப்பான இந்த குளோபல் அவார்டை வாங்குறதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா பயணிகளுடைய சேவை. இதுதான் ஃபர்ஸ்ட் பார்க்கப்படுகிறது. பயணிகளுக்கு அவங்க கொடுக்கக்கூடிய பியாரிட்டி, அதாவது பயணிகளை அவங்க முன்பதிவு பண்றதுல இருந்து அவங்கள வந்து எடுத்து போய் தரை இறங்குற வரைக்கும் அவங்களுக்கு உண்டான எல்லா வசதிகளும் சிறப்பான முறையிலும் செம்மையான முறையிலும் செய்து கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த ஏர் கனடா நிறுவனம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கு. இதனால தான் தொடர்ந்து ஆறு முறையாக இந்த ஏர் கனடா நிறுவனம் இந்த குளோபல் அவார்டை பரிசை வந்து பெற்றுக்கிட்டு போறாங்க. ஃபைவ் ஸ்டார் அவார்டை இந்த ஏர் கனடா நிறுவனம் தொடர்ந்து பெற்றுக்கிட்டு இருக்கு. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலமா இந்த உலகத்தில் சிறப்பான ஏர் நிறுவனம் எந்த நிறுவனம் அப்படின்ற தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிட்ட அந்த தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்படணும்னு வச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்படும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.